விதவிதமா சமையல் செய்யணும், சாப்பிடணுன்ற ஆசை மட்டும் இருக்குது. ஆனா சமையல் செஞ்ச பாத்திரத்தை கழுவுனா கஷ்டமா இருக்குது. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டதுக்கு அப்புறம் படுக்கலாம் தூங்கலாம் தான் தோணுது. ஆனா சமைச்சது பாத்திரத்தை கழுவணும்னு ஓடியார வேண்டியதா இருக்குது. இல்லைன்னா சமைச்ச பாத்திரத்தை கழுவாம விட்டோன்னா அடுத்த வேளை சாப்பாடு செய்ய முடியாது. அப்ப அதுக்கு லேட் ஆகும். என்ன ஒரு கொடுமை. ஒரு சந்தோஷத்துக்கு அப்புறம் ஒரு சோகம் வருது, சோகத்துக்கு அப்புறம் ஒரு சந்தோஷம் வருது. அதுவும் ஒரு சில பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு ஈஸியா இருக்குது, ஒன்று ஒன்று அப்படியே பிடிச்சிக்குது, தேய் தேய் தேய்க்க வேண்டியதா இருக்குது. பேசாம இந்த பாத்திரத்தை கழுவுறதுக்கு மட்டும் ஒரு ஆள் வச்சிருவோமா? வாஷிங் மிஷின் வாங்கியாச்சு, அதில் துணியை போட்டு வரோம். ஆனால் அந்த பாத்திரத்தை கையால் கழுவுனா தான் நல்லா இருக்கும். பேசாம ஒரு ஆள் வச்சிட வேண்டியதான்.
கலா கலா.
ஏங்க சொல்லுங்க, என்ன சாப்பாடு வேணுமா? சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன் பாருங்க, எடுத்து போட்டு சாப்பிட்ருங்க. சரி நீங்கள் வர லேட் ஆச்சு சொல்லிட்டு பாத்திரத்தை விளக்கலான்னு வந்துட்டேன். அங்கே ஒரு இது கிண்ணம் வச்சிருக்க பாருங்க, அது உள்ளதான் சாப்பாடு இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிட்றீங்களா?
கலா சாப்பிட்டேன் கலா. நான் ஒரு விஷயம் பேசலான்னு வந்தேன். சரி எங்கே இருக்குன்னு பார்த்தா அங்கே பாத்திரம் விளக்கின்னு இருக்கிற. சரி முடிச்சிட்டியா? முடிச்சிட்டு வரியா பேசலாம்.
ஏங்க சொல்லுங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. இதே என்ன இன்னும் விளக்குறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். சொல்லுங்க, நீங்க என்ன விஷயம் சொல்ல வந்தீங்க சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை கலா, ஒரு நிலம் ஒன்று வருதுன்னு சொல்லியிருந்தால நான். கம்மி ரேட்டு தான் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறான்னு சொன்னல ஒரு ஆள். அவர் வந்து திரும்ப திரும்ப வந்து நச்சரிச்சுக்கினே இருக்கிறாரு. இது நல்ல இடம், அப்புறம் கிடைக்காது, உங்களுக்காக கம்மியாக கொடுக்குறேன் நான் அப்படின்னு சொல்லி கேட்டுன்னு இருக்கிறாரு. அவர் வேற. நம்மக்கிட்ட காசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம வாங்கி போட்டால் நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நமக்கு இப்போ இங்கே பயிர் வைக்கிறோம்ல, அது இடம் பத்தலை, அதை வாங்கி போட்டால் அதில் கொஞ்சம் பயிர் வைக்கலாம் தான். ஆனால் காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இந்த சக்தி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் லவ் பண்ணப்ப இப்போ ஏதோ பெரிய பணக்கார வீடு, இவங்க அப்பா அம்மாலாம் பெரிய பெரிய ஏதோ தொழில் பண்றாங்க அப்படி இப்படி சொல்லி என்கிட்ட பெரிய வசதியா இருக்கிற மாதிரி என்கிட்ட போய் சொல்லி ஏமாத்திட்டா நீ. ஈ சந்தியா, என்னடி சொல்ற? போய் சொல்லி ஏமாத்திட்டானா? அப்புறம் அண்ணி உங்களுக்கே தெரியல, நீ நான் அங்க வீட்டில் இருந்தப்ப என்ன சொன்னேன்? நான் எந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போறேனோ அந்த வீடு பணக்கார வீடா இருக்கணும், வசதியா இருக்கணும், அங்க நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், சொகுசா இருப்பேன், இப்படி தானே உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். அதனாலதான் இவனை நம்பி நான் ஓடி வந்தேன் அண்ணி.
இவனை எனக்கு பிடிக்கும். அதுவும் ஒரு பக்கம் இருக்கு. அம்மா வந்து அந்த ராகுலுக்கு ஏற்பாடு பண்ணாங்க, வசதியானவங்க தான். ஆனா எனக்கு ராகுல பிடிக்கலையே, எனக்கு சக்தி தான் பிடிச்சிருக்கு. சரி பணக்கார வீடு, ரெண்டுமே நமக்கு சேர்ந்து வரும்போது நாம ஏன் அந்த வாழ்க்கையை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஓடி வந்த. சந்தியா, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நான் ஏத்துக்கிறேன். ஆனா நீ என்ன பண்ணியிருக்கணும்? சரி வசதியானவ, அப்புறம் உனக்கு பிடிச்சிருக்கு, ரெண்டு விஷயம் இருக்கும்போது நீ வீட்டில் தானே சொல்லியிருக்கணும். முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லை அத்தை கிட்ட சொல்லியிருக்கணும். சொல்லியிருந்தா ஏற்பாடு பண்ணியிருப்பாங்களே, நீ ஏன் ஓடி போன? அண்ணி முழுசா சொல்ற கேளுங்க அண்ணி, அதுதான் என் கால வீதின்னு சொல்றது. இங்க எனக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களே, அதே நேரத்துல சக்திக்கு இன்னொரு பொண்ணோட திருமண ஏற்பாடு ஒன்று பண்ணியிருந்தாங்க அண்ணி. அண்ணி, இந்த சக்திக்கு அத்தை பொண்ணுன்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேரு கலைவாணி. அந்த கலைவாணி ஒரு நாள் வந்து ஏதோ உங்க வீட்டுக்கு வந்து தங்கியிருந்தப்ப அந்த சக்தியோட பெட்ரூம்ல தூங்கியிருக்கா போல நைட்டு. இவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏதோ பார்ட்டிக்கு போயிட்டு அவங்க ஏதோ கலந்து கொடுக்க குடிச்சிட்டு வந்து இவரு வந்து எந்த லைட்டும் போடல எதுவும் பண்ணல, அந்த ரூம்ல யார் இருக்காங்கன்னு பார்க்கல. அந்த மயக்கத்திலே வந்து அந்த பொண்ணு இருக்கிறது தெரியாம அந்த பொண்ணு பக்கத்திலே படுத்துட்டாரு நீ. இவ்வளோதான் நடந்தது. இவர் இந்த பக்கம் இவர் என்ன சொல்றாருன்னா இதான் சொல்றாரு. மறுநாள் ஏந்து பார்த்தா அந்த பொண்ணு வந்து என்ன இது இவர் நம்ம கூட படுத்திருக்காருன்னு சொல்லிட்டு அங்க சண்டை போட்டு அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்குது அந்த பொண்ணு கலைவாணி. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிருக்கு போல. அந்த பொண்ணு வந்து நேரம் இங்க வந்து போலீஸ்லாம் இட்டுன்னு வந்து பிரச்சனை பண்ணி இதுக்கு காரணம் இந்த சக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஆயிருக்கு போல. அதுக்கப்புறமா இவர் என்ன பண்றது தெரியாம சரி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஏதோ செத்துருவான் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கு போல. அதனால இவர் என்ன பண்ணிட்டாரு, சரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரு. அதனால எனக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களா நீ, அதே நாள்ல இவருக்கு அந்த கலைவாணிக்கும் சக்திக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஆமாங்க, இப்பெல்லாம் நிலம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் ரேட் கம்மியாக ரேட்டில் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவ்வளோ இடம் வந்து இந்த ரேட்டுக்கெலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். நம்ம அதை வாங்கினா நமக்கும் பயன்படும் தான். ஆனால் காசு இல்லை, என்ன பண்ணுறது?
அதான் நான் என்ன யோசிச்சிருக்கேன்னா, ஒன்று நகை இருக்குல்ல, அதை கொஞ்சம் அடமானம் வச்சு அந்த காசை வச்சு வாங்கிடலாமா என்னான்ட்டு யோசிக்கிறேன். அப்புறம் அவர் வேற வேற ஆள் கை மாற்றி விட்ருவோன்றாரு. வாங்கி வச்சுட்டு அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை கூட அரைச்சி நகையை மூட்டுக்கலான்னு பார்க்குறேன். என்ன சொல்கிற? நீ சொல்கிறது தான், உன் பதில் என்னன்னு கேட்க தான் வந்தேன்.
என்னோட நகையா? நகை அடவு வச்சா அப்புறம் எப்பங்க திரும்ப மூக்குறது? அப்புறம் அதுக்கு மாதம் மாதம் பணம் கட்டணும்.
சரிதாண்டி, அப்புறம் என்ன பண்ணுறது? நல்லா நம்ம கை தேடி வருது. வாங்காம விட்டோம்னா அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் நம்ம ஏதாவது நிலங்கெல்லாம் வாங்கினா தான் நம்மளும் கொஞ்சம் முன்னேற முடியும். என்ன சொல்கிற? நீ சொல்கிறது தான். நிலத்தை வாங்கி உன் பேரில் கூட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். என்ன சொல்கிற? உன் பேரில் கூட மாற்றிக்கோ. நான் நம்ம மீதி அப்புறம் சம்பாரித்து நகையை அந்த பணத்தை கட்டி திரும்ப நகையை மூட்டுக்கலாம்.
என்னடி சந்தியா இது ஏதோ சொல்ற? அப்புறம் கேளுங்க நீ. அப்புறம் இவர் என்கிட்ட என்ன சொல்லிட்டாரு, இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாரு, எதையும் மறைக்கல. சொல்லி இந்த மாதிரி எனக்கு நாளைக்கு காலைல கல்யாணம், நீ 10 மணிக்கு வந்தனா நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அப்படி நீ வரலன்னா என்னை மறந்துடு, நானும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரியாம சரி மனசுல ஆசைப்பட்டவனை கட்டிக்கிறதா இல்ல விருப்பம் இல்லாதவனை கட்டிக்கிட்டான்ட்டு யோசிச்சு அதனாலதான் நீ ஓடி வந்துட்ட. ஓடி வந்து கல்யாணம் பண்ணிட்ட. கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு இட்டுன்னு போறாரு. இது யார் வீடு என்னன்னு கேட்டா இதுதான் எங்க வீடு, உங்ககிட்ட நான் போய் சொல்லிட்டேன், பணக்கார வீடு அப்படி சொல்றாரு அண்ணி. என்ன நீ அப்ப என்ன பண்ண முடியும்? குடும்பத்துல இருந்து ஓடி வந்து கல்யாணமும் பண்ணிட்டேன், திரும்ப நம்ம வீட்டுக்கு வர முடியும்? இன்னொன்னு அவர் என்ன திரும்ப சொல்றாரு, ஏன் நீ என்கிட்ட பொய் சொன்ன கேட்டா, பொய் சொன்னா நீ வேணும் தான் நான் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேசுறாரு. கடைசி என்ன சொல்றாரு, என் பணத்துக்காக என் வசதிக்காக தான் நீ என்ன லவ் பண்ண கல்யாணம் பண்ணிக்கினா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாலி கட்டி வச்சுட்டு உங்க வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாரு நீ. என்ன சந்தியா நீ இந்த மாதிரி சொல்லும் போது எனக்கே ஆத்திரம் வருது. உனக்கு ஆத்திரம் வரல? நீ வேணுன்றதுக்காக இப்படி போய் சொல்ல அங்க ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடி இருக்கா. இதெல்லாம் நீ எதுக்கு சும்மா விட்ட? நீ ஏன் இதெல்லாம் முன்னாடியே என்கிட்ட சொல்ல? அண்ணி விடுங்க அண்ணி, எனக்கு கூட ஆர்வத்துல கஷ்டமா தான் இருந்தது, ஏத்துக்க முடியல. ஆனா எனக்கு சக்தியை பிடிக்கும், அதனாலதான் சரின்ட்டு ஏத்துக்கிட்டு வீட்டு உள்ளார போயிட்டேன். இப்ப நல்லபடியா தான் வாழ்றேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ஓடி வந்தேன், என்னை ஏமாத்திட்டாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னை பாசமா பாத்துக்கிறாரு அண்ணி, அது போதும். இப்ப வேற ஒரு பிரச்சனை அண்ணி. என்ன சந்தியா, அப்புறம் என்ன? அதான் அவரு உனக்கு பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நல்லா பாத்துட்டாரு, அப்புறம் என்ன? அப்புறம் என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிறானே நீ, அது பிரச்சனை இல்லை. நானே சொல்லியிருந்தால கலைவாணி அந்த பொண்ணு அதான் மாசமா இருக்குல்ல, அது ஒரே வார்த்தையை என்ன சொல்லிடுச்சு, என்ன ஏமாத்திட்டாரு இவரு, ஏமாத்திட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இங்க சந்தோஷமா இருக்கிறா, நான் மட்டும் ஏன் அங்கேருந்து போனோம், நானும் இதே வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அங்க நாங்க இருக்கிற வீட்லயே அந்த பொண்ணு கலைவாணி இருக்கிறா. நீ இருந்துகிட்டு அமைதியாகவும் இருக்கிறது இல்ல, ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு எங்க வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு எங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காக உட்காந்து இல்லாத பொல்லாத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நீ.
ஏ சந்தியா, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னடி சொல்ற? அந்த பொண்ணு சக்தி தான் காரணம்னு சொல்லுதா? இவரு காரணம் இல்லைன்னு சொல்றாரா? இதை நீ எப்படி நம்புற? ஆ? நம்பிட்டு நீ அவர் கூட வாழ்ற எப்படி சந்தியா? எனக்கு புரியல. என்னி, சக்தி நல்லவர் தான் அண்ணி, அவர் பொய் சொல்ல மாட்டாரு. என்ன எனக்கு நான் வேணுன்றதுக்காக தான் பணக்கார வீடுன்னு சொல்லி என் பொய் சொன்னதே தவிர மற்றபடி இந்த மாதிரிலாம் தப்பு செய்கிறவர் இல்லை நீ. அதனால அந்த பொண்ணு தான் தேவையில்லாத பிரச்சனை பண்ண இருக்குது. எங்கேயோ போயிட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டு இங்கே வந்து பழிய போட்டு மற்ற ஏதாவது உண்மை தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்களோ சொல்லிட்டு இங்கே உட்காந்து இருக்குதா நீ. சரி சந்தியா, இப்படியே போனா எப்படி? அந்த பொண்ணு என்ன காரணம் ஏது யார் என்னன்னு விசாரிக்கணுமா இல்லையா? அண்ணி, இந்த விஷயத்த போயிட்டு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும்? அந்த பொண்ணு போய் சொல்லு உட்காந்து இருக்குது. இதை போய் எப்படி நிரூபிக்க முடியும்? என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாக்கும். ஆ? சரி சந்தியா, சரி, நீ சக்தி மேல நம்பிக்கை வச்சிருக்க, அவரும் உண்மையா இருக்கான்னு நினைக்கிற. அப்ப அந்த பொண்ணு தான் போய் சொல்லுதானே? சரி விடு, நான் ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வரேன். அந்த பொண்ணுகிட்ட பேசி என்ன ஏதுன்ற விஷயத்த உண்மையெல்லாம் நான் கண்டுபிடிக்கிறேன். சரியா? நான் வரேன். இதை சொல்றதுக்கு தான் நீ கூப்பிட்ட. என்ன பண்றதுனே தெரியல, சக்திக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அது மேற்கொண்டு ஏதாவது எதை வெளியே சொல்லி அப்படி ஏதாவது போச்சுன்னா அவருக்கு எங்க எல்லாருக்குமே அசிங்கம். அதனால இந்த விஷயத்த பெருசா எதுவும் பண்ணவும் முடியல. அதே நேரத்துல அமைதியாகவும் விட முடியல. இதுக்கு தான் நீ சொல்ல கூப்பிட்ட. நீங்க கண்டிப்பா ஒரு நாள் வாங்க அண்ணி. நீங்க ஏதாவது பேசி அந்த பொண்ணுகிட்ட இருந்து உண்மையை வாங்குங்க அண்ணி. சரி சந்தியா, நான் வரேன். சரி வாப்பா, நான் போவோம் வா. ஐ, என் பேர்ல நிலமா? சரி, நகை கொஞ்சம் அடமானம் வச்சாலும் பரவாயில்ல, நகை போனா போனா பட்டோம், ஒரு சொத்து நம்ம பேர்ல இருக்குன்னா அது நமக்கு எவ்வளோ பெரிய விஷயம். அப்பதான் இந்த வீட்டில் இருக்கவங்கெல்லாம் என்னை மதிப்பாங்க. சரி சரி, நகையை கொடுத்து அந்த நிலத்தை வாங்கி என் பேர்ல எழுதிப்போம். மற்றவங்களாம் அவங்க சம்பாதிக்கிறத வச்சு அப்படியே இந்த வீட்டுக்குள்ள குடும்பத்தை ஓட்டுறாங்க. ஆனா நாங்க மட்டும் கொஞ்சம் அதை விட ஒரு படி மேலே போகணும். அதுக்கு இந்த நிலத்தை வாங்கினா தான் நல்லா இருக்கும். சரி சரிங்க, நீங்க சொல்றது சரிதான். சரி சரி, நான் தரேங்க. அதை அடமானம் வச்சு அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு நிலத்தை வாங்கிடலாம்.
சாரிடி கலா, ரொம்ப சந்தோஷம். நீ வேற என்ன சொல்லி ஏது சொல்லுவேன்னு பார்த்தேன் நான். சரி சரி, அப்போ நான் போயிட்டு மேற்கொண்டு அவர்கிட்ட பேசுகிறேன், என்ன ஏதுன்னு, ரேட் ஏதாவது குறைக்க முடியுமா, என்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன்.
ஆ ஆ, சரிங்க சரிங்க, போய் பேசுங்க போங்க. இந்த நிலத்தை நம்ம பேர்ல எழுதிக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இவர் எப்போ வேணா உங்க அம்மா பக்கம் பேசுவாரு, அப்ப என்னை எதிர்த்து கூட பேசுவாரு. என் நகையை வச்சு என் பேர்ல தான் நான் சொத்து வரணும். இவர் பேர்ல மாத்திக்கிட்டா அப்புறம் இவருக்கு நான் அடிமையாவே இருக்கணும்.
ச்சே, அலமேலு ரொம்ப பாவம். இப்படி கல்யாணம் பண்ணிட்டு அலமேல கஷ்டப்பட விட்டு நாங்கள் ஒரு குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறேன். என்னால் போய் உதவியும் பண்ண முடியல, ஒரு ஆறுதல் கூட போய் நேரில் போய் சொல்ல முடியல. நான் இல்லைனாலும் 3 பிள்ளைங்களையும் ஒரு பொண்ணையும் நல்லபடியாக வளர்த்து இவ்வளோ பெரிய ஆளாக்கி அந்த நிலத்தையும் சும்மா இருக்க விடாமல் அதுலேயும் பயிர் வச்சு இப்படி வாழ்ந்துட்டு இருந்தா அலமேலு. ஆனால் இப்போ யாரும் வந்து கண்டுக்கிறது இல்லை. சரி, நம்ம அம்மாவாச்சே நம்மளை படிக்க வச்சாங்களே அப்படின்னு எவனா நினச்சானா? அவன் அவன் வாழ்க்கைன்னு அவன் அவன் தனியாக போயிட்டான். அலமேலு தனியாக இருக்கேன்னு சொல்லி என்கிட்ட புலம்புறா. நானும் போய் ஆறுதல் சொல்ல முடியாத பாவியாக உட்காந்து இருக்கிறாங்க. சரி, இவனு தான் அப்படி பண்ணானோன்னா இந்த சந்தியா இவ்வளோ வருஷமாக பார்த்து பார்த்து வளர்த்தாங்களே அம்மா, அவங்கக்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி போகலாமா? கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை. ஸோ என்ன பண்ணுறது? அப்பா இல்லைனாலும் அம்மா நம்மளை இப்படி இவ்வளோ பெரிய ஆளாக வளர்த்துருக்குறாங்களே அப்படின்னு சொல்லி அவனும் வந்து பாராட்ட தேவையில்ல, சீராட்ட தேவையில்ல. ஆனால் கொஞ்சமாவது அவங்க மேலே ஒரு கருணை காட்டலாம்ல. கல்யாணம் ஆகி குடும்பம் குட்டியெல்லாம் வந்துட்டா அது கேட்க அம்மா வேறன்னு ஆயிடுமா? நிறையா பேர் இப்படி தான் இருக்கானுவ. பெற்றவங்கள விட்டுட்டு அவன் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க தான் குடும்பம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. இத்தனை வருஷமா நம்மளை வளர்த்த அப்பா அம்மாலாம் தூக்கி குப்பையில தொட்டியில போட்டுறானுவ. சரி, மற்ற பிள்ளைங்க தான் அந்த மாதிரி இருக்கானா, நான் பெற்ற மூணும் அப்படிதான் இருக்குது.
ரங்கநாதா, ரங்கநாதா.
என்ன அப்பா குரல் கேட்குற மாதிரி இருக்கு? அப்பா, என்னப்பா?
ரங்கநாதா, இங்க ஒரு நிமிஷம் வந்து போயாண்டா, வாடா.
சரிப்பா, அதை வரேன், இதோ வரேன். என்ன ஏதுன்னு தெரியலையே, எதுக்கு கூப்பிடுறாரு? விழுந்துட்டாரா?
மாமா, மாமா, என்ன இது? உள்ளதானே இருந்தாரு. மாமா, சரி உள்ள போய் பாப்போம்.